ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து மார்ச் மாதத்திற்கான ராசி பலன்களை வரிசையாக பார்த்துட்டு இருக்கோங்க. அதில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ராசி மீனராசி தாங்க. மீனராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதத்தினுடைய கிரக அமைப்புகள் எல்லாம் எப்படி இருக்குது, அதன் மூலமாக என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்ற ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்ச் மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் கும்பம் மற்றும் மீனம் ஆகிய ராசிகளில் வந்து சஞ்சரிக்க போகிறாங்க. இந்த மாதம் அதனோடு புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களுடைய பயிற்சியும் வந்து நடைபெற போகுதுங்க. சூரிய பகவான் கும்ப ராசியில வந்து உதயமாக போறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் தன்னுடைய முழு பலனையும் வந்து கொடுக்க போறாருங்க. விரயஸ்தானத்துல பயணம் செய்யக்கூடிய சூரிய பகவான் மாதத்தினுடைய பிற்பகுதியில ராகு பகவானோடு இணைந்து உங்கள் ராசிக்கு வந்து வரப்போறாரு. கூடவே சுக்கிர பகவானும் 11ஆம் வீட்டுல செவ்வாய் பகவானோடு பயணம் செய்ய போறாங்க. இதன் மூலமா அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அமைப்புகளானது மீனராசி நேயர்களை உங்களுக்கு ஏற்பட போகுது. திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் உங்களுக்கு அனைத்து விதமான வெற்றிகளும் வந்து கிடைக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளானது ஏற்பட்டாலுமே கூட அது எல்லாமே உடனே வந்து சரியாக போகிடும். தேவையற்ற பயணங்களை வந்து இந்த மாதத்தில் தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதன் மூலமாக அலைச்சலானது குறைந்து போகும். மேலும் இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஒரு சில சிக்கல்களானது ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அமைதியான மனநிலையோட இந்த சவால்களை எல்லாம் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும். ஏன்னா உங்களை மன ரீதியாகவும் உணர்ச்சி ரீதியாகவும் வந்து இதற்கு தயார்படுத்திக்கிறது அவசியங்க. தூக்கமின்மையானது ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு ஒரு விதமான பதட்டம் கூட அதிகரிக்கும். அதனால் போதுமான அளவு தூக்கத்தை நீங்கள் இந்த டைமில் வந்து உறுதிப்படுத்திக்கோங்க. மேலும் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருப்பதும் நல்லது. மீனம் ராசி நேயர்களுடைய காதல், குடும்ப வாழ்க்கை, தொழில் மற்றும் கலைத்துறையை பற்றிய சிறப்பான தகவல்கள் எல்லாம் நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வீடியோ கிளிப்பை போய் பார்த்துட்டு வாங்க.
1100 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 600 ரூபாய்க்கு இப்போ கிடைக்குங்க. கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. ஃபோன்பே இல்லைனா ஜிபேல முன்னாடியே பேமெண்ட் பண்ணிட்டு அட்ரஸ் வாட்ஸ்அப் அனுப்பி விட்டீங்கன்னா நாங்கள் கொரியரில் வச்சிருவோம். ஸோ கொரியரில் வருமா வராதாங்கிற சந்தேகத்துக்கு பார்த்தீங்கன்னா ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். எத்தனை பேருக்கு அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிற ப்ரூஃப் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்களே பார்த்துக்கோங்க.
வரைக்கும் இந்த மார்ச் மாதம் உங்களுடைய உறவுகளில் ரொம்பவே உணர்ச்சிகரமான சூழ்நிலையானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு உறவிலுமே ஏற்ற இறக்கமான எண்ணங்களும் வந்து உங்களுக்கு அவ்வப்போது ஏற்படுங்க. ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கை துணை உடல்நல பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்ள போகிறாங்க அப்படின்னா உங்களது உணர்ச்சி பூர்வமான ஆதரவை வந்து கொடுங்க. அவங்களுக்கு அந்த உதவிகளை செய்யும் பொழுது சீக்கிரமாக வந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூடவே கடந்த கால தவறுகளானது வெளிப்பட போகுது அப்படின்னா அவற்றையெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து கையாளுங்க. மேலும் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு தடைகளுமே உங்களை ரொம்ப ரொம்ப பலப்படுத்துங்க. எதிர்கால வெற்றிக்கு ரொம்ப ரொம்ப உங்களை தயார்படுத்துது அப்படின்னு நினச்சிக்கிட்டு வரக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் நீங்கள் வந்து எதிர்கொள்ளுங்க.
அவற்றையெல்லாம் சீக்கிரமாக உங்களால் வந்து சமாளிக்க முடியும். நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் ஓரளவு உங்களுக்கு வருமானமானது ஏற்படுங்க. இருப்பினும் கூட உங்களுடைய வசதிகளுக்கு ஏற்ப அத்தியாவசிய செலவுகளும் கண்டிப்பாக ஏற்படும். அதற்கு முன்னுரிமை கொடுப்பதிலும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனத்தோடு வந்து இருக்க வேண்டும். தனிநபர்களாக இருக்கீங்க அப்படின்னா உடல்நலம் அல்லது ஆன்மீகம் கடமைகள் தொடர்பாக சாத்தியமான செலவுகளால் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். வரவு செலவு திட்டங்களை எல்லாம் அமைத்து அவற்றையெல்லாம் சரியாக நீங்கள் பயன்படுத்துவதன் மூலமாக புத்திசாலித்தனமாக நிதி முடிவை வந்து சமாளிக்க முடியுங்க. ஆனாலுமே கூட ஒரு சில சமயங்களில் இருக்கக்கூடிய சேமிப்பை கூட பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு சில பாதிப்புகளானது ஏற்படலாம். அதாவது மீனம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தொட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியில போய் முடியணும் அப்படின்னாலுமே நீங்கள் ரொம்ப ரொம்ப கடுமையாக அதுக்கு முயற்சிகள் எல்லாம் எடுக்கணுங்க. என்னதான் உங்களுக்கு வெற்றிகள் கிடைத்தாலுமே கூட அதற்கான கடுமையான முயற்சிகள் இருக்க வேண்டும். இதன் மூலம் பண வரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். புதிய நண்பர்கள் இந்த மாதம் கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கூடவே உங்களுடைய தொழிலில் வியாபாரம் எல்லாமே வந்து வேகம் பிடிக்குங்க. புதிய ஆர்டர்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் வியாபாரம் பற்றி மனதில் இதுவரைக்கும் இருந்து வந்த கவலைகள் எல்லாம் நீங்கி தைரியமானது பிறக்க போகுது. கூடவே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க அலுவலகத்தில் கொடுத்த வேலையை வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக செஞ்சு முடித்து பாராட்டுக்களை எல்லாம் பெற போறீங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்களுடைய வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் அவங்களையெல்லாம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே தேவையற்ற மன வருத்தமானது ஏற்படலாம். அதனால் ரொம்பவே கவனத்தோடு இருந்துக்கோங்க. மருத்துவம் தொடர்பான செலவுகள் இந்த மாதம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். அதனால் ஆயுதம், நெருப்பு ஆகியவற்றையெல்லாம் கையாளும் பொழுது ரொம்பவே கவனத்தோடு வந்து கையாளுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் பார்த்தீங்கன்னா புத்தி கூர்மையோடு செயல்பட்டு நிறைய காரியங்களை எல்லாம் வெற்றிகரமாக வந்து செய்து முடிப்பீங்க. வீண் அலைச்சல் எல்லாம் தவிர்ப்பது உங்களுக்கு நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்களோடு பழகும் பொழுது ரொம்ப ரொம்ப கவனத்தோடு இருக்க வேண்டும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களே, பணவரவு உங்களுக்கு இந்த மாதம் ஏற்ற இறக்கமாக இருக்குங்க. எடுத்த முடிவுகளை எல்லாம் செயல்படுத்துவதற்கு முன்பு ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் ஆலோசிப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த ஒரு காரியத்திலுமே அவசர முடிவுகள் எடுப்பதை வந்து கண்டிப்பாக வந்து தவிர்க்கணும். பொதுவாக எல்லாருக்குமே இது போன்ற சூழ்நிலைகளானது ஏற்படும். இருப்பினும் கூட அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப நம்ம டக்குன்னு எந்த ஒரு டிசிஷனும் எடுக்காமல் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். அரசியலில் இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் நீங்கள் எதிர்பார்த்த பதவி உயர்வுகளானது உங்களுக்கு கிடைக்கும். இதற்காக கூடுதலாக நீங்கள் உழைக்க வேண்டியும் இருக்குங்க. மேலிடத்துல இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் அனைத்தும் நீங்கி ஒற்றுமையானது உங்களுக்கு ஏற்பட போகுது. கூடவே எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் அனைத்தும் உங்களுக்கு நன்மைகளை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். தொழில் ரீதியாக மீனம் ராசி நேயர்களே, இந்த மார்ச் மாதம் நிலையான ஒரு நியாயமான வருவாயை வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. அப்படி கிடைப்பதற்கு நீங்கள் அதிக அளவு வந்து உழைக்க வேண்டியதும் அவசியம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் உங்களது உடல்நிலை சுமாராக வந்து இருக்குங்க. மேலும் பெரிய வியாதிகள் எதுவும் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனாலுமே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், அதாவது வயிறு தொடர்பான கோளாறுகள் உங்களுக்கு ஏதாவது ஏற்படலாம். அதாவது உணவுகளை உட்கொள்ளும் பொழுது ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தப்படுதுங்க.
திடமான ஆரோக்கியத்திற்காக நீங்கள் நடைப்பயிற்சி மற்றும் தியானத்தில் ஈடுபடுவது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கூடவே இந்த டைமில் தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகளால் உடல்நல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதனால் ஆரோக்கியமான தூக்கத்தை பெறுவதற்கு உங்களுக்கு ரொம்பவே வந்து டைம் வந்து ஒதுக்கிக்கோங்க. ஆரோக்கியமான தூக்கத்தோடு இருக்கும் பொழுது மன அழுத்தம், மனப்பதற்றம் போன்றவற்றையெல்லாம் கண்டிப்பாக உங்களால் குறைக்க முடியும். அதனால் சரியான நேரத்தில் தூங்குவதற்கு முயற்சி செய்துக்கோங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மார்ச் மாதம் பள்ளி மாணவர்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய நேரமாக தாங்க தெரியுது. அவங்க படிப்பில் சிறந்து விளங்குவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உயர்கல்வியை தொடரக்கூடிய மாணவர்களுக்கு வெற்றியானது ஏற்படுங்க. கல்வியை பயில்வதோடு மட்டுமல்லாமல் கல்வியை முடித்தவர்கள் வெளிநாட்டில் சென்று வேலை செய்வதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் ஆராய்ச்சி மாணவர்களுக்கும் இந்த டைமில் ரொம்ப ரொம்ப வந்து வெற்றி கிடைக்குங்க. தவறாமல் வந்து உங்களுக்கு ஆராய்ச்சி படிப்பில் ஆர்வம் இருக்குது அப்படின்னா அதற்கான முயற்சிகளில் வந்து நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா இந்த டைமில் நிறைய வெற்றிகளை வந்து பார்க்க முடியும். இது போன்ற அனைத்து விதமான பலன்களுமே இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக சேர்க்கைகள் மூலமாக நடைபெற போகுதுங்க. சொல்லப்போனால் சுமார் 18 ஆண்டுகளுக்கு பிறகு மீனம் ராசியில் இது போன்ற கிரக சேர்க்கைகளானது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இந்த கிரக அமைப்புகளின் மூலமாக மார்ச் மாதத்தில் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் மீனராசிக்காரங்க அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றின தெளிவான ஒரு விளக்கத்தை இந்த பதிவின் மூலமாகவே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பொதுவாகவே ஜோதிடத்திலும் ஆன்மீகத்திலும் ரொம்ப நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க மாதாந்திர ராசி பலன்கள் மற்றும் வாராந்திர ராசி பலன்களை வந்து வரிசையாக வந்து தொடர்ந்து கவனிச்சிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு இந்த மாதாந்திர ராசி பலன் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் நீங்களும் வந்து மாதாந்திர ராசி பலன்களை தொடர்ந்து கவனிக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களில் யாருக்காவது மீனம் ராசியானது இருக்குது அப்படின்னா தவறாமல் கமெண்ட் செக்ஷனில் அவங்களுடைய பெயர் மற்றும் ராசியை வந்து பதிவு செய்திடுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளை கூட உங்களால் சமாளிக்க முடியும். அதற்காக ஒரு எளிமையான பரிகார முறை கூட இருக்குங்க. அந்த பரிகாரத்தை இந்த மாதத்தில் மீனம் ராசி நேயர்கள் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள், பிரச்சனைகள் கூட விலகி போகும். அதற்காக தட்சிணாமூர்த்தியை வியாழக்கிழமையில நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வருவது உங்களுக்கு நிறைய வெற்றிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். கூடவே கடன் பிரச்சனைகளும் வந்து குறைந்து போகும். கல்வியில் நீங்கள் நினைத்த வெற்றியை அடைவதற்கு இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை தவறாமல் வந்து செய்துக்கோங்க. உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முறை ஞாயிறு, வியாழன், வெள்ளி ஆகியவை காணப்படுதுங்க. மேலும் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக மார்ச் மாதம் 1, 2, 27, 28 மற்றும் 29ஆம் தேதி காணப்படுகின்றது. அன்றைய தினத்தில் ரொம்ப ரொம்ப நீங்கள் கவனத்தோடு இருக்க வேண்டும். எந்த ஒரு முக்கியமான முடிவுகளையும் சந்திராஷ்டம தினங்களில் எடுக்க வேண்டாம்.
கூடவே உங்களுடைய அதிர்ஷ்டகரமான தினங்களாக மார்ச் மாதம் 20 மற்றும் 21ஆம் தேதி காணப்படுகின்றது. இந்த தினங்களில் உங்களுடைய முக்கியமான முடிவுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக செய்யலாம். ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டகரமான மாதமாகவே மார்ச் மாதம் உங்களுக்கு காணப்படுதுங்க. இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த தகவல்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோங்க. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.